வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல அந்த நாட்டு மக்கள் எப்படி செல்வத்தோடும் கல்வியோடும் சிறந்து விளங்கி தான தர்மங்கள் செஞ்சாங்க, விருந்தோம்பினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த விருந்தோம்பல் வெறும் வாய் வார்த்தையில இல்ல, அது எப்படி செயலில வெளிப்படுதுன்னு பாருங்க. அந்த நாட்டின் அன்ன சத்திரங்களுக்குள்ள, அந்த உணவு சாலைகளுக்குள்ள கம்பர் நம்மளை கூட்டிட்டு போறார் பாருங்க.
பிறை முகத் தலை பெட்பின் இரும்பு போழ் குறை நறைக் கறிக் குப்பை பருப்பொடு நிறை வெண்முத்தின் நிறத்து அரிசிக் குவை உறைவ கொட்பின் ஊட்டிடம் தோறெலாம்.
பிறை முகத் தலை பெட்பின் இரும்பு போழ் குறை நறை கறி குப்பை. முதல்ல அவர் காட்டுற காட்சி என்ன தெரியுமா? பிறைச்சந்திரன் போல வளைந்த அரிவாள்மனை. பிறை முகத்தலை இரும்பு. பெட்பின்னா விருப்பத்தோட, அதை கொண்டு ரொம்ப விருப்பத்தோட மன நிறைவோடு காய்கறிகளை வெட்டுறாங்களாம். எப்படி வெட்டுறாங்க? போல் குறை. போல்னா பிளந்து, குறைனா துண்டு துண்டாக்கி. அப்படி வெட்டப்பட்ட காய்கறிகள் எப்படி இருக்கு? நரைக்கறி குப்பை, நல்ல மணம் வீசக்கூடிய காய்கறிகள் மலை போல குவிஞ்சு கிடக்குதாம். குப்பைனா குவியல், சாதாரணமா இல்ல, குவியல் குவியலா கிடக்குதாம். எவ்வளவு பெரிய பந்திக்கு ஏற்பாடு நடக்குதுன்னு இந்த ஒரு வரியிலேயே கம்பர் காட்டிடுறார். பருப்பொடு நிறை வெண்முத்தின் நிறத்து அரிசி குவை. காய்கறி மட்டும்தானா? பருப்பொடு விதவிதமான பருப்பு வகைகளும் குவிந்து கிடக்கு. அப்புறம் அரிசி. அந்த அரிசியை பத்தி கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. நிறை வெண்முத்தின் நிறத்து அரிசி குவை. வெள்ளை வெளேர்னு முத்துக்களை கொட்டி வச்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட உயர்தரமான அரிசி மலை போல குவிஞ்சு கிடக்குதாம். குவைனா குவியல், அந்த தானியத்தோட தரம், அதோட அளவு. அடடா, நாட்டோட வளத்தையும் கொடுக்கிற மனசோட பெருசையும் காட்டுது இல்லையா? உறைவ கொட்பின் ஊட்டிடம் தோறெலாம். சரி, இந்த காய்கறி குவியலும் பருப்பு குவியலும் அரிசி குவியலும் எங்க இருக்குது? ஊட்டிடம் தோறலாம். அந்த ஊர்ல இருக்கிற எல்லா அன்ன சத்திரங்கள்லையும் உணவு வழங்கும் எல்லா இடங்கள்லையும் இதுதான் காட்சியாம். அந்த இடங்கள் எப்படி இருக்கு? அமைதியாவா? நிச்சயமா இல்லை. கொட்பின் ஒரே ஆரவாரம். சமையல் செய்யறவங்களோட சத்தம், பசியார வர்றவங்களோட சத்தம், பரிமாறுறவங்களோட பேச்சு சத்தம்னு ஒரே இரைச்சலும் மகிழ்ச்சியுமா இருக்குதாம். இந்த உறைவங்கிற வார்த்தைய கவனிச்சிங்களா? தங்கியிருக்கின்றனன்னு அர்த்தம். அதாவது இந்த உணவுப் பொருட்களும் இந்த ஆரவாரமும் அங்க எப்பவுமே நிரந்தரமா இருக்கு. குறைவில்லாம தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அந்த அன்னதானம். என்ன நண்பர்களே, நாமளும் அந்த அன்னதான சத்திரத்துக்கு போய் ஒரு புடி பிடிக்கலாம்னு தோணுதா? எனக்கும் அப்படித்தான். சரி, அடுத்த பாட்டுல சந்திப்போம்.